Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை ராம நவமி, ஸ்ரீராமர் அவதரித்த தினமான இந்த ராம நவமி அன்று உங்கள் பல நாள் பல வருட கனவு உடனே நிறைவேற 108 முறை இதை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். பல நாள் கனவு, விருப்பம், ஆசை, லட்சியம் அப்படின்னே சொல்லலாம். எந்த மாதிரியான உங்களது ஆசையும் நிறைவேறுவதற்கு இந்த அற்புதமான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த தினத்தில் இதை 108 முறை கண்டிப்பாக எழுதுங்கள். நிச்சயம் உடனே உங்களது விருப்பம், ஆசை நிறைவேறும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை ஸ்ரீ ராமநவமி வருகின்றது. ராமர் அவதரித்த தினம். எப்படி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை கொண்டாடுகின்றோமோ அதே போல் நவமி என்று ராமர் அவதரித்த இந்த தினத்தை கொண்டாடுவது தான் ராம நவமி. அன்றைக்கு நீங்கள் ராம வழிபாடு எளிமையாக ஏதாவது செஞ்சால் கூட போதும், நிச்சயமாக அந்த ராம பிரானின் அருள் கடாட்சமும் ஆஞ்சநேயர் மகாலட்சுமியின் அந்த அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த 108 முறை நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்னா ஸ்ரீ ராம ஜெயம். ஸ்ரீ ராம ஜெயம்னு சொல்லும் பொழுதே நம் மனதிற்குள் அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். இந்த அற்புதமான ராம நவமி அன்னைக்கு அந்த ஸ்ரீ ராம நாமத்தை சொல்லி நீங்கள் பூஜை செய்தாலே போதும். ராமா ராமான்னு சொன்னாலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்களை நீங்கள் அடைய முடியும். உங்களது பாவங்கள் எல்லாம் அதை சொல்லும் பொழுதே போய்விடும் அப்படின்றது ஆன்மீக பெரியோர்களின் கருத்து. அதனால் இந்த அற்புதமான நாளில் ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எந்த உங்களது ஆசை நிறைவேற வேணுமோ அதை நினைத்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கொண்டு அதில் 108 முறை எழுதுங்கள். மனதை ஒருமுகப்படுத்தி ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை நீங்கள் மனதில் நினைத்து ஆஞ்சநேயர் மகாலட்சுமியை நினைத்து நீங்கள் எழுதுங்கள். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிக்கிட்டே எழுதுங்கள். அந்த நாமத்தை அந்த அற்புதமான நாளில் நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு பல மடங்கு புண்ணியம் உங்களை சேரும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்த அந்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும். இந்த ஸ்ரீராம நாமத்தை நீங்கள் சொல்லி அந்த ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எழுதும் பொழுது எப்பேற்பட்ட உங்களது அந்த கோரிக்கையும் விருப்பத்தையுமே நினைத்து கொண்டு அது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் இதை எழுதி பாருங்கள். நிச்சயமாக அது கூடிய விரைவிலேயே நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் பல வருடமாக கூட நீங்கள் அதை செயல்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதில் அது ஏதாவது ஒரு தாமதமாக தடை தடங்கல்களால் அது நடக்காமல் இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் நினைத்து இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத எழுதுங்கள். அது அனைத்தும் ஜெயமாக கண்டிப்பாக முடியும்.
ஏன்னா இந்த ஸ்ரீ ராம ஜெயத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. இந்த ராம நவமி அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த ராம ஜெயத்தை, அந்த ராம நாமத்தை இடைவிடாது உச்சரிப்பதால் உங்கள் வீட்டில் நற்காரியங்களும் செல்வ வளமும் வளர்ந்து ஓங்கும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்து புண்ணியங்கள் கூடும் அப்படின்றது கம்ப பெருமானின் வாக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த ராம நவமி அன்னைக்கு ஸ்ரீராமரை வழிபடுவதன் மூலம் குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை பேறு கிட்டும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா தசரதர் வந்து அந்த குழந்தை இல்லாமல் யாகம் நடத்தி அந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வந்து மகனாக பெற்றார் இந்த ராம நவமி அன்னைக்கு. அதனால் அந்த குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களும் அதை மனதில் நினைத்து நீங்கள் ஸ்ரீராமரை வணங்கி இந்த ஸ்ரீராம ஜெயத்தை வந்து எழுதுங்கள். நிச்சயம் அடுத்த ராம நவமிக்குள் உங்கள் கைகளில் மழலை செல்வம் வந்து தவழும். இதை வந்து நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்காகவும் ஆசைக்காகவும் நீங்கள் வந்து எழுதலாம். கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ராம நவமி வழிபாடு, தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். shree rama jeyam. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.